வாடிக்கையாளர்களுடைய கேள்விக்கு விரைவில் பதிலளிக்கக்கூடிய வகையில ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வந்து யானா அப்படின்ற செயற்கை நுண்ணறிவு செயலியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. www.srilankan.com அப்படின்ற இணையதளத்துல உள்நுழைந்து இந்த வசதியை வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு. வலைத்தளத்தினுடைய வலது பக்கத்துல விமான பணிப்பெண்ணுடைய படம் இருக்கு. இது AI படத்தை கிளிக் செய்வதன் மூலமா கேள்விகளை இயக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த செயற்கை நுண்ணறிவு செயலி வந்து ChatGPT-4 தொழில்நுட்பத்தால இயக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இது வந்து ஸ்ரீலங்கன் உடனான வாடிக்கையாளர்கள் தொடர்புகளை மேம்படுத்துறதுக்காகவும் அதன் மூலமா செயல்திறனை அதிகரிக்கிறதுக்காகவும் சிக்கல்களை எளிதில் தீர்க்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி விமான நிறுவனம் சொல்லியிருக்கு. அதன்படி ஸ்ரீலங்கன் தனது வாடிக்கையாளர்களுக்கு யானாவுடன் இணைந்து துல்லியமா தகவல்களை பெற செய்திகளை அனுப்பவும் முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்லியிருக்காங்க.